அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. தற்போது நாங்கள் வெல்லம்பிட்டி கித்தம்புக வீதியிலிருந்து உங்களை சந்திக்கின்றோம். நேற்று இந்த வீதியில் இருந்த நீர்மட்டத்துக்கும் இன்று நீர்மட்டம் கடுமையாக அதிகரித்திருக்கின்றது. குறிப்பாக களனி கங்கையினுடைய வான்கதவுகள் இரவு திறக்கப்பட்டதாக கூறப்படுகின்ற நிலையில் தான் இதன் நீர்மட்டம் அதிகரித்துள்ளது. இதன் காரணமாக நேற்று கூட நாங்கள் சென்று பலரை வீட்டிலிருந்து வெளியேறுங்கள் என்று குறிப்பிட்டோம். அவர்கள் சிலர் வெளியேறாமல் அவருடைய தனிப்பட்ட காரணம் இருந்தார்கள். ஆனால் இன்று அவர்களால் தாங்க முடியாது. குறிப்பாக சில வீடுகளில் 2 மாடி வரை நீர் வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஸோ அவர்கள் எல்லாம் தற்போது எப்படியாவது வெளியே வரணும் என்று கொண்டு தவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நாட்டின் இந்த நிலைமை சீரா அடைவதற்காக நாம் எல்லோரும் இறைவனிடம் பிரார்த்தனை செய்வோம் கட்டாயமாக. இதே நேரத்தில் இராணுவ படை மீட்பு பணி நடத்துவதற்காக வேண்டி வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக அவர் படகு சேவை மிகவும் பற்றாக்குறையாக காணப்படுகின்றது. ஒரு பற்றாக்குறை இராணுவத்தினர் புதிதாக ஒரு படகினை எடுத்துக்கொண்டு வருகிறார்கள். உண்மையிலேயே மீட்பு பணி என்பது மிகவும் அவசரமாக இருந்து, ஏன்னால் நேற்று எல்லாம் பல நேரங்களில் போட்டில் சென்று பலரை நாங்கள் அழைத்தோம், ஆனால் யாருமே வரவில்லை. இப்படியான நிலையில் தான் இன்று கொழும்பில் சூரியன் உதித்துக் கொண்டிருக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ். நேற்றிலிருந்து எந்த விதமான மழையும் இல்லை. ஆனால் மழை பெய்யாத போதும் கூட களனி கங்கையினுடைய நீர்மட்டம் அதிகரிப்பதனால் கொழும்பு, குறிப்பாக வெல்லம்பிட்டி பிரதேசத்தில் பாரிய அளவான வெள்ளம் ஏற்பட்டிருக்கின்றது. குறிப்பாக நாங்கள் தற்போது மீத்தொட்டமுல்லை, நேற்று மீத்தொட்டமுல்லை லைவ் அப்டேட் போட்டிருந்தோம். மீத்தொட்டமுல்லையில் நீர்மட்டம் கடுமையாக அதிகரித்தது. நேற்று கால் வரை இந்த இடத்தில் கால், அதாவது கரண்டை கால் வரை இருந்த தண்ணீர் தற்போது வீதி வரை வந்திருக்கின்றது. இது வெல்லம்பிட்டி அவிசாவளை, கொழும்பு அவிசாவளை வீதியில் வெல்லம்பிட்டி பகுதியில் இருந்தால் தற்போது உங்களுடன் நான் பேசுகிற காட்டுகின்ற வீடியோ. இந்த வீதியில் நேற்று இவ்வாறு தண்ணீர் பரவி இருக்கவில்லை. ஆனால் இன்று நேற்று ஏற்பட்ட நேரத்தில் கடுமையான தண்ணீர் பரவி இருக்கின்றது. குறிப்பாக மோட்டார் சைக்கிள் கூட செல்ல முடியாத அளவு, ஒரு மோட்டார் சைக்கிள் கூட செல்ல முடியாத அளவு இருக்கின்றது. உண்மையிலேயே பல வாகனங்கள் நீரில் மூழ்கி கிடப்பதை காணக்கூடியதாகின்றது. உயிரினங்களும் கூட, விலங்குகள் கூட மிகவும் போவதற்கு இடம் தெரியாது தத்தளித்துக் கொண்டிருக்கின்றன. எமது நாட்டை இந்த பணி மீட்பிலிருந்து மீட்பு பணியிலிருந்து பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு நாம் அனைவரிடம் இருக்கின்றது. இதற்காக வேண்டி நாம் அனைவரும் எல்லாம் வல்ல இறைவனிடம் துவா செய்யவும் என்று நிகழ்ச்சியூடாக கேட்டுக்கொள்கின்றேன்.
ஆ?
போக சரிங்க அப்படி.
ஐயே, எம்மோடு எங்களுடைய சிரேஷ்ட உடவியலாளர் இணைந்திருக்கிறார். வெல்லம்பிட்டி நகரின் கஷ்காஸ், அதாவது சாராஸ் கார்டன் பிரதேசத்தை அண்டின வகையில் தான் தற்போது நின்று கொண்டிருக்கின்றோம். இந்த இடத்தில் கடுமையாக நீர் நிரம்பி காணப்படும். நேற்று இந்த வீதியில் இப்படி நீர் காணப்படவில்லை, வெள்ளம் ஏற்பட்டிருக்கவில்லை. ஆனால் இன்று திடீரென்று ஒரு பாரிய வெள்ளம் ஒன்று இந்த இடத்தில் ஏற்பட்டிருக்கின்றது. இதற்கான காரணம் என்னவென்று சொன்னால், களனி கங்கையின் திறந்தை அடுத்து தான் இப்படி நீர்மட்டம் அதிகரித்திருக்கின்றது. குறிப்பாக களனி கங்கையினுடைய நீர்மட்டம் உயர்வடைந்து கொண்டு சென்று கொண்டிருக்கின்றது.